தமிழ் Cinema வில் லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்டு தமிழ் Cinema வின் நம்பிக்கை நாயகனாக ஜொலித்து வருபவர் நடிகர் தனுஷ். தமிழ், ஹிந்தி மொழிகளில் கலக்கி வந்த இவர் ஹாலிவுட் படத்தில் நடித்ததன் மூலம் உலக அளவில் பிரபலமானார். நடிப்பு, தயாரிப்பு, பாடல் எழுதுவது, பாடுவது, இயக்கம் என பன்முக திறமை கொண்டவர்தான் நடிகர் தனுஷ். இவர் நடிப்பில் வெளியான பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட். தற்போது தனது 50வது படமான ராயன் படத்தை தானே இயக்கி நடித்துள்ளார் தனுஷ். படத்தை சன் Pictures தயாரிக்க AR Rahman இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் தனுஷுடன் S.J. Surya, Prakash Raj, Sandeep Kishan, Kalidas Jayaram, Dushara Vijayan, Aparna Balamurali மற்றும் பலர் நடித்துள்ளனர். படம் ஜூலை மாதம் 26ஆம் தேதி உலகெங்கிலும் திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் தனியார் கல்லூரி மைதானத்தில் கோலாகலமாக நடந்து முடிந்தது. ராயன் படத்தில் இடம்பெற்றுள்ள 5 பாடல்களும் படக்குழுவினர் வெளியிட்டனர். மேலும் மேடையில் AR Rahman மற்றும் தனுஷ் ஒன்றாக பாடிய பாடல் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இத்தனை நாள் தன்னை பற்றி உலா வந்த அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் விழாவில் தனுஷ் பேசிய விஷயம் தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. அதாவது தனுஷ் பேசுகையில், நான் யாருன்னு எனக்கு தெரியும், என் அம்மா அப்பாவுக்கு தெரியும், என் பசங்களுக்கும் தெரியும், என் ரசிகர்களுக்கும் தெரியும். ஆரம்பத்துல இருந்தே அதிகமா பாடி ஷேமிங் ஆளானவன்னா தேவையில்லாத வதந்திகள், கெட்ட பெயர், முதுகலை குத்தும் சம்பவம் என பல விஷயங்கள் நடந்தாலும் இன்னமும் நான் இப்படி உங்கள் முன்னாடி வந்து நிற்க காரணமே நீங்க தான் என்று பேசியுள்ளார். இதை பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.